வணக்கம். திருவருட்பா. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோறு இரந்தும் பசியறாது அயர்ந்த வெற்றரை கண்டு உளம் பதைத்தேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர்வரக் கண்டு உளந்துடித்தேன். ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தம்மை கண்டே இளைத்தேன். வள்ளலார் இப்படி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றதோடு மட்டுமல்லாமல் விலங்குகள், மனிதர்கள் இவங்கெல்லாம் பசியால் எப்படி வாடுகிறார்கள் என்பதை பார்த்தவுடனே அவர் வாடி போறாராம். அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் இந்த பாடல். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்றால் என்ன? தண்ணீரின்றி வாட்டமுற்ற பயிர்களை கண்டபோது வாடினேன் என்று வருந்துகிறார். தண்ணி இல்லை, மழை இல்லை. மழையின்மையினாலும் வெயில் வெம்மையினாலும் நெல்லும் புல்லும் வாடி உலர்வது கண்டு வெம்பி வருந்தி அவர் உரைத்த வார்த்தைகளும் வறண்டு வந்து விழுகின்றன. அதை பார்த்தோன்னே அவர் வார்த்தைகளும் அதிலே அவர் வறண்டு போய் சொல்றார், மழை இல்லை, வெயில் உச்சமாக அடிக்குது, பயிர்களெல்லாம் வாடி போச்சு. அது மட்டுமா? ஓர் உயிர் தாவரம் வெப்பம் தாங்காது நீரின்றி வாட்டமுற்றது கண்டு வள்ளலார் மனம் வாடுகின்றது. தாவரம் விலங்கு மட்டுமல்லாமல் பசியினால் இளைத்தே வீடுதோறு இரந்தும் பசியறாது அயர்ந்த பசிப்பிணி நீங்காது வருந்தும் வறியவரை பார்த்ததும் பசியினால் மேனி மெலிந்து இளைத்து வீடுதோறும் சென்று இரந்தும், இரந்தும் என்றால் பிச்சை எடுத்தும், மற்றவங்கக்கிட்ட போய் பொருள் இருக்கிறவங்ககிட்ட போய் அவங்க கேட்குறாங்க. அப்படியே ஆனாலும் பசிப்பிணி நீங்காது. வெற்றரை கண்டு உளம் பதைத்தேன். இப்படி வீடு வீடாக போய் வாங்கி சாப்பிட்டோம் அவங்களுக்கு பசி பிணி நீங்கவில்லை. பசி பிணி என்றால் நோய்ங்கிறது, பசிங்கிறது ஒரு நோயா. பசிப்பிணி நீங்காது வெற்றரை கண்டு உளம் பதைத்து, அவங்கள பார்த்து என்னோட உள்ளம் பதை பதைத்து போனேன். நீடிய பிணியால் வருந்தும் மக்கள் பசியை நோய் என்று கூறுகிறார். அந்த பிணி அப்படின்னா நோயின்னு அர்த்தம். பசியை நோய் என்று கூறுகிறார். நெடிது நின்று வருந்தும் பிணி உடையவராய், நீடிய பிணியால் வருந்துகின்றோர் அப்படின்னா நெடிது நின்று வருந்தும் பிணி உடையவர்னா நோய் உடையவராய். பசி எடுக்கிறவங்களாம் நோயாளி அப்படிங்கிறார். பிணி உடையவராய்னா நோய் உடையவராய். துன்புறுபவரை கண்டதும் துடித்தேன் அப்படிங்கிறார். அவங்கள பார்த்தாலே நான் துடி துடிச்சு போகிறேன்ப்பா.
இப்போ பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க, அப்போட அவங்க பசி தீரலை, அந்த பசி பிணி தீரவில்லை. அதனால் பதை பதைத்து போனேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர்வர கண்டு உளம் துடித்தேன். அவங்கள நேரில் சந்திக்கும் போது துடி துடித்து போகிறேன். பசிப்பிணியால் தாக்குண்டவர்களை கண்டவுடன், நேரில் கண்டவுடன் துடி துடித்து போகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தவர் தம்மை கண்டே இளைத்தேன். ஈடின் மாணிகளாய் அப்படின்னா ஒப்பற்ற மானமுடையவராய், மாணிகள் அப்படின்னா மானமுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு இந்த பிச்சை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எல்லாத்தையும் விட்டுட்டுல போய் கேட்குறாங்க. ஒப்பற்ற மானமுடையவராய் வறுமை எய்தியமையால், வறுமை வந்ததனால் நெஞ்சு இளைத்தவர் தம்மை கண்டே இளைத்தேன். வறுமையால் அவங்க நெஞ்சு இளைச்சு போய் மெலிந்து போய் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே நான் இளைச்சு போயிட்டேன், பார்த்த உடனே அவர் இழைச்சிட்டாராம். இப்படி சொல்றார். மெலிந்தவர்களை கண்டு நானும் மெலிவுற்றேன், இளைத்தேன். இவர்களுக்கு நான் செய்ய வேண்டியது என்ன? இப்பிணியில் இருந்து இவர்களை காப்பாற்றும் திறம் என்ன என்று உற்று நோக்குகிறார் வள்ளல் பெருமான். எப்படி இவங்களை காப்பாத்துறது? எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறது? எப்படி இந்த பிணியிலேருந்து இவங்களை, பிணிக்கு என்ன மருந்து? அவர்களுடைய பிணிக்கு உணவு தான் மருந்து இல்லையா? பசியினும் பிணிக்கு உணவு தான் மருந்து. மற்றவர்கள் துன்பத்தை கண்டு வருத்தப்படுவது மிக எளிதான ஒன்று. பார்த்து கஷ்டப்படுவோம் நம்ம கூட, ஐயோ பாவம் அப்படின்னு. அதுக்கான விதிமுறைகள், அதுக்கான தீர்வு என்ன, அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த துன்பத்தை போக்கு என்ன செய்வது, ஏது செய்வது என்பதுதான் கடினம். அந்த செயல் தான் கடினம். பார்த்துட்டு பரிதாபப்படலாம் நம்ம கூட, ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாப்பாடு இல்லாமல் பாவம், ஒருவேளை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நிரந்தர தீர்வு நம்மால் தேட முடியாது, அது கடினம். ஏழைகளின் பசி பிணியை போக்க ஜீவகாருண்ய நெறி என்ன பண்ணாரு? ஜீவகாருண்ய நெறிகளையும் வாழ்வியல் தத்துவங்களையும் மக்களுக்கு போதித்தார். இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்குண்டான நெறிமுறைகளை மக்களுக்கு போதிக்க வேண்டும். அதுதான் ஜீவகாருண்ய நெறிகளையும் வாழ்வியல் தத்துவங்களையும் மக்களுக்கு எடுத்துரைக்கிறார். ஏழை எளிய மக்கள் பசியை போக்க சத்திய ஞான சபை அருகிலேயே தர்மசாலையை நிறுவினார். இந்த ஏழைகளோட பசியை போக்குறதுக்காகவே அவர் சத்திய ஞான சபை, அவருடைய சமரச சன்மார்க்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சத்திய ஞான சபை அருகிலேயே தர்மசாலையை நிறுவினார். இந்த தர்மசாலையில் அடுப்பு அணையாமல் அன்று முதல் இன்று வரை 3 வேளையும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இன்றும் நடக்கிறதாம். அடுப்பு அணையவே அணையாதாம் அந்த தர்மசாலையில்.
அவருடைய கொள்கைகளில் மிக முக்கியமானது சாதி, மதம், இனம், மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும். யார் வராங்களோப்பா, இவங்க என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழி அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அவர்களுக்கு உணவளித்தல் வேண்டும். இதுதான் அவருடைய உயரிய கொள்கை. அவர் பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது, உயிர் பலி கூடாது, மதவெறி கூடாது அப்படிலாம் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பசியை போக்குற இந்த திட்டத்தில் அவர் என்ன சொல்றாரு? சாதி, மத, இனம், மொழி எதுவுமே இங்கே பார்க்கவே கூடாது, அனைவருக்கும் வேற்றுமை பாராது உணவளிக்க வேண்டும். இதுதான் அவருடைய உயரிய கருத்து. அதனால தான் இவ்வளோ நாள் அவர் நின்று நமக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்குற அந்த அவர் சொன்ன அந்த சுடர், அந்த ஜோதி இதில் தான் இருக்குது. நமக்கே அந்த வெளிச்சம் தெரியுது இல்லையா? பசியை போக்க இவர் இப்படியெல்லாம் பாடுபட்டார் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக வடலூர் மாவட்டத்தில் அவருடைய இந்த தர்மசாலை இருக்கிறது. பசியை போக்கவே இக்கருத்தை திருவள்ளுவர் ஒன்று சொல்றார் ஈகை அதிகாரத்தில். என்ன சொல்றாருன்னா, பாத்தூன் மரியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. அவர் என்ன சொல்றாருன்னா திருவள்ளுவர், தன் உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனுக்கு பசி என்னும் தீப்பிணி தீண்டுதல் அரிது. யாரெல்லாம் தன்னுடைய உணவை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றாங்க, இல்லாத மக்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றாங்களோ, பகிர்தல், ஷேர் பண்ணுங்கோ அப்படின்றாங்களா இப்போல்லாம் ஸ்டைலாக ஷேர் பண்ணுங்கோ அப்படின்றாங்க. அந்த ஷேரிங்கிறது அப்போ திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், யாரெல்லாம் தன்னுடைய உணவை பகிர்ந்து உண்டுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த பசி என்னும் பிணி தீண்டவே தீண்டாது, தொடுதல் அரிது, அந்த நோய் வரவே வராதான், அவங்களுக்கு பசி என்னும் நோயே வராது அப்படின்னு அடிச்சுடுறார். கொடிய நோய் அவனை அணுகாது என்கிறார் திருவள்ளுவர். ஆக பசியை போக்க வள்ளலார் செய்த இத்தர்மசாலை இன்றும் பொலிவுடன் திகழ்கிறது. அருட்பெருஞ்சோதி. Thank you.